ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த கர்த்தரின் நாள் ஆராதனைக்கான கர்த்தருடைய வார்த்தை, அவர் தந்த வசனமானது சங்கீத புஸ்தகம் 16ஆம் அதிகாரத்திலே 11வது வசனம். ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர், உம்முடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு. ஜீவ மார்க்கத்தை நாம் அடைவது நமக்கு பரிபூரண ஆனந்தம். ஆகவே இன்றைக்கு நாம் ஜீவ மார்க்கத்திலே சென்று நித்திய பேரின்பமான தேவனுடைய ராஜ்யத்திலே நாம் போய் சேர்வதற்காக இந்த நாள் அதற்கான வழியையும் வார்த்தையும் தேவன் நமக்கு தர இருக்கின்றார். ஆகவே இந்த நாள் செய்தியினுடைய தலைப்பு பரிபூரண ஆனந்தம் என்ற தலைப்பிலே நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த உலகத்திலே இரண்டு வழிகள் உண்டு. அது ஒன்று தேவனுடைய வழி, அது ஜீவ மார்க்கத்திற்கான வழி.
ஆமென்.
அந்த வழி இடுக்கமானது, நெருக்கமானது. அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர். கண்டுபிடித்தவர்கள் பரிபூர்ண ஆனந்தத்தையும் நித்திய பேரின்பத்தையும் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் இந்த உலகத்திலே அனுபவித்த பாடுகள் தான் அதிகமாக இருக்கலாம், இன்பங்கள் ஓரளவுக்குத்தான் இருக்கும். ஆனால் இன்னொரு வழி உண்டு, அது நல்ல விஷாலமான வழி. அதில் இன்பத்தை காணலாம், சுகமாக இருக்கலாம், உலக ஐஸ்வர்யங்களால் நிறையப்பட்டிருக்கலாம். ஆகவே இன்றைக்கு மனுஷன் இரண்டு வழிகளிலே எந்த வழிகளை தேர்ந்தெடுக்க வேண்டும்? இடுக்கமான வழி எங்கே போய் முடிவடைகிறது? நெருக்கமான வழி எங்கே போய் நிற்கிறது? விஷாலமான வழி எதற்கு நடத்தி கொண்டு செல்கிறது என்பதை இன்றைக்கு தியானிக்கப் போகிறோம். இடுக்கமான வழியிலே செல்கிறவர்கள் தேவனை நம்புகிறவர்கள், தேவனை விசுவாசிக்கிறவர்கள். இவர்கள் செய்வதெல்லாம் ஜெபிப்பது, வேதத்தை தியானிப்பது, கர்த்தருக்கென்று பணி செய்வது. இந்த நாள் ஜெபிக்கும்போது சாத்தான் துக்கத்தை கொண்டு வருகிறான். வேதத்தை தியானம் பண்ணும்போது தூக்கத்தை கொண்டு வருகிறான். கர்த்தருக்கென்று ஊழியம் செய்யும்போது சோதிக்க வருகிறான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய மலை பிரசங்கத்திலே ஒரு உன்னதமான போதனை, ஒரு உன்னதமான பிரசங்கம், தற்புகழ்ச்சி இல்லாமல் தன்னுடைய போதனைக்கு கேட்கிறவர்கள் யாவரும் கீழ்ப்படிய வேண்டும் என்று, என்னுடைய போதனையை கேட்டாயா, செவி கொடுக்க போகிறாயா, செவி கொடாமல் இருக்கப் போகிறாயா என்றெல்லாம் கேட்டார். இடுக்கமான வாசல் வழியாய் பிரவேசிக்க போகிறாயா என்று அங்கே அவர் கேட்பதை பார்க்கிறோம். அல்லது விஷாலமான வாசல் வழியாய் செல்லப் போகிறாயா? இரண்டே இரண்டு வாசல்தான். நீ எதை தெரிந்தெடுக்கப் போகிறாய்? இதைத்தான் மத்தேயு புஸ்தகத்தில் 7ஆம் அதிகாரத்தில், மத்தேயு புஸ்தகம் 7ஆம் அதிகாரத்தில் 13, 14ஆம் வசனங்களை நாம் வாசிப்போமானால்,
எங்களை சோதனைக்குட்பட
13, 14
எங்களை சோதனைக்குட்பட பண்ணாமல்.
இல்லை, மத்தேயு 7 13, 14, இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள், கேட்டுக்கு போகிற வாசல் விரிவும் வழி விசாலமுமாயிருக்கிறது, அதன் வழியாய் பிரவேசிக்கிறவர்கள் அநேகர்.
வழியாய் கேட்டு.
ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமாயிருக்கிறது, அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர்.
அல்லேலூயா.
அதாவது விஷாலமான பாதை மிகவும் எளிதாக இருப்பதனால் அந்த பாதையில் தானே எல்லாரும் செல்ல விரும்புவார்கள். ஏராளமான பேர் அந்த பாதையிலே செல்வதனாலே மற்றவர்களாகிய நாமும் இதுதான் நேர்பாதை, இதுதான் நல்ல பாதை என்று நினைத்து கொண்டு அந்த விஷாலமான பாதையிலே சென்று விடுவார்கள். ஆனால் அந்த விசாலமான பாதை தேவன் சொல்லுகிறார், கேட்டுக்கு போகிற வாசல்.
அதிலே ஏராளமான பேர் நடப்பார்கள். கேட்டுக்கு போகிற வாசல் என்றால் சாத்தானுடைய பாதை. சாத்தான் அழைப்பது இந்த உலக இன்பத்திற்காக, இந்த உலக ஐஸ்வர்யங்களுக்காக. ஆக அவர்கள் ஆடிக்கொண்டு போவார்கள் அந்த பாதையிலே, பாடிக்கொண்டு போவார்கள் அவர்கள் செல்லுகின்ற வழியிலே. அதையெல்லாம் பார்த்து அவர்களெல்லாம் சந்தோஷமாக தானே இருக்கிறார்கள். நாம் ஏன் இடுக்கமான வாசல் வழியாக சென்று கஷ்டப்பட வேண்டும் என்று நினைப்பது மனிதனுக்கு இயல்புதான். அப்படி நினைத்துதான் இன்றைக்கு ஏராளமான பேர் இடுக்கமான வாசல் வழியே செல்ல விரும்பாமல் விஷாலமான வாசல் வழியே செல்ல விரும்புகிறார்கள். இடுக்கமான வாசல் சமாதானமாக தெரியும், ஆனால் நிரந்தரமானதல்ல. சந்தோஷமாக தெரியும், ஆனால் உண்மையானதல்ல. ஆனந்தமாக தெரியும், ஆனால் நிலையானது அல்ல. அது ஆபத்தானது. இதுதான் உண்மை. ஆனால் இன்னொரு வாசல், ஜீவனுக்கு போகிற வாசல், அதுதான் நித்திய ஜீவனை தரக்கூடிய வாசல். அதுதான் தேவன் நம்மை அழைத்துச் செல்கின்ற வாசல்.
Hallelujah,
நானே வாசல் என்று தேவன் அழைக்கிறார்.
hallelujah, hallelujah,
அந்த வாசல் இடுக்கமானது, போகும் பாதை குறுகலானது, செங்குத்தானது, கரடு முரடானது.
hallelujah.
இந்த பாதையிலே சிலர் மாத்திரமே செல்வார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, நீ என்னை பின்பற்ற விரும்புவாயானால் இந்த இடுக்கமான வாசல் வழியை உட்பிரவேசித்து இந்த குறுகலான பாதையிலே நீ நடந்தே ஆக வேண்டும் என்று கர்த்தர் இன்றைக்கு நமக்கு கட்டளையிடுகிறார். ஆம், அவரை அல்லாமல் நாம் நித்திய ஜீவனுக்குள் நுழைய முடியாது.
Amen.
இயேசுவை பின்பற்ற வேண்டுமென்றால் நாம் அனைத்தையும் விட்டு விலக வேண்டும். அனைத்தையும் என்றால் இந்த உலகத்தை விட்டு விலக வேண்டும். இந்த உலகம் என்றால் உற்றார், உறவினர், நண்பர், சொத்து, சுகம், சுயம், பெருமை, இவை எல்லாவற்றையும் விட்டு நாம் விலக வேண்டும்.
இதை விட்டு விலகினால்தான் நாம் தேவனுடைய ராஜ்யத்திற்கான பாதையிலே, தேவனுடைய வழியிலே, அந்த பாதைக்கு அவர் தீபமாக இருக்கிறார், வழிகளுக்கு வெளிச்சமாக இருக்கிறார். அதனால் நாம் இடுக்கமாக இருந்தாலும் நெருக்கமாக இருந்தாலும் கரடு முரடானதாக இருந்தாலும் செங்குத்தாக இருந்தாலும் செல்வதற்கு, நடப்பதற்கு, அதற்கு அந்த வழிகளிலே பின்பற்றுவதற்கு தேவையான பலனை கர்த்தர் நமக்கு தருகின்றவராக இருக்கின்றார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தர் நல்லவர். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்திலே ஒருவன் வந்தான். அவனை வேதத்திலே வெவ்வேறு விதமாக சொல்கிறார்கள். ஆஸ்தி மிகுந்தவன் என்று மார்க்கு சொல்கிறார், வாலிபன் என்று மத்தேயு சொல்கிறார், தலைவன் என்று லூக்கா சொல்கிறார். ஆகவே ஆஸ்தி மிகுந்தவனாக இருந்தாலும் சரி, வாலிபனாக இருந்தாலும் சரி, தலைவனாக இருந்தாலும் சரி, ஆண்டவரை பின்பற்ற வேண்டும். அவனே கேட்கிறான், அந்த வாலிபன் ஆண்டவரிடத்திலே கேட்கிறான், ரட்சிப்பை பெற்றுக்கொள்வதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று, நான் நீதிமானாய் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று. கர்த்தர் அவனிடத்திலே நியாயப்பிரமாண கட்டளைகளை சொல்லி அதை பின்பற்ற வேண்டும் என்று சொல்கிறான். அதையெல்லாம் நான் பின்பற்றி கொண்டிருக்கிறேன், என் தாயும் தகப்பனையும் கனம் பண்ணி கொண்டிருக்கிறேன், அவர்களுக்கு வேண்டிய எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னாலும் அவன் முதல் கட்டளையை மீறிவிட்டான் என்பதைத்தான் பார்க்க போகிறோம். முதல் கட்டளை என்ன? கர்த்தரே தெய்வம், கர்த்தரே என்று வேறு தெய்வம் இல்லை. ஆகவே நாம் வணங்க வேண்டும். அப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவனிடத்திலே சொன்ன வார்த்தை மார்க்கு புஸ்தகத்தில் 10ஆம் அதிகாரத்தை திருப்பி வைத்து கொள்ளுங்கள். அப்படி என்றால் நீ என்ன செய்ய வேண்டும் என்பதை அவர் சொல்லுகிறார். மார்க்கு புஸ்தகம் 10ஆம் அதிகாரத்தில் 21வது வசனம்.
இயேசு
இயேசு அவனை பார்த்து அவனிடத்தில் அன்பு கூர்ந்து, உன்னிடத்தில் ஒரு குறைவு உண்டு, நீ போய் உனக்கு உண்டானவையெல்லாம் விற்று தரித்திரருக்கு கொடு, அப்பொழுது பரலோகத்திலே உனக்கு பொக்கிஷம் உண்டாயிருக்கும், பின்பு சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வா என்றார்.
இங்கே மார்க்கு சொல்கிறார், அவன் மிகுந்த ஆஸ்தி உள்ளவனாய் இருந்தபடியால் இந்த வார்த்தையை கேட்டு மனமடிந்து துக்கத்தோடே போய்விட்டான். அவன் இடுக்கமான வாசல் வழியாய் பிரவேசிக்க விரும்பவில்லை, கஷ்டப்பட விரும்பவில்லை, துன்பப்பட விரும்பவில்லை, தன்னுடைய ஐஸ்வர்யத்தை விட்டு கொடுக்க விரும்பவில்லை, தன் தாய் தகப்பனை விட்டு வெளியே வர விரும்பவில்லை, தன் குடும்பத்தை விட்டு வெளியே வர விரும்பவில்லை, தன் சுயத்தை விட்டு வெளியே விரும்பவில்லை, தன் பெருமையை விட்டு அவன் நீங்க விரும்பவில்லை. இப்படிப்பட்டவன் ஒரு நாளும் குறுகலான பாதையிலே இடுக்கமான வழியிலே தேவனை பின்பற்றி வரமாட்டான். ஆகவே அவன் தேவனை விட்டு போய்விட்டான். இன்றைக்கு ஐஸ்வர்யவான்கள் இப்படித்தான் இருக்கிறார்கள். அதே போலத்தான் வாலிபர்களும் தன்னை சிருஷ்டித்த தேவனை நினையாமல் இன்றைக்கு உலகத்தினுடைய நோக்கத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். சபைகள் கூட இன்றைக்கு ஆராதனை உலக நோக்கமாகத்தான் இருக்கின்றதை ஒழிய உண்மையுள்ள சத்தியத்தின் நோக்கமாக இன்றைக்கு இருக்கின்ற சபைகள் குறைந்து கொண்டே இருக்கிறது. அப்படியே இருந்தாலும் அவர்களுக்கு ஆத்துமா செல்லுவதில்லை. ஏனென்றால் ஜனங்களும் இந்த உலகத்தை ஆராதனையை தான் விரும்புகிறார்கள். இந்த பிரபஞ்சத்திற்கு ஏற்ற ஆராதனை தான் விரும்புகிறார்கள். அல்லேலூயா. அடுத்து பாருங்க, தலைவர்கள். இன்றைக்கு நாட்டில் உள்ள தலைவர்களும் ஆண்டவரை பின்பற்றுவதில்லை. இன்றைக்கு நாடெங்கும் உலகமெங்கும் எந்த நாட்டு அரசாங்கமாக இருந்தாலும் பரிதானம் லஞ்சம் என்பது பிரதானமாக இருக்கிறது. இது இல்லாமல் எதுவுமே கிடையாது. ஆகவே இந்த ஆஸ்தி மிகுந்தனாக இருந்தாலும் சரி, வாலிபனாக இருந்தாலும் சரி, தலைவனாக இருந்தாலும் சரி, அவர்களை குறித்து கர்த்தர் ஒரு நல்ல ஒரு ஓமையை சொல்கிறார். அந்த ஓமை என்னவென்றால், மார்க்கு புஸ்தகத்தில் 10ஆம் அதிகாரத்தில் 25ஆம் வசனம், ஐஸ்வர்யவான் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதை பார்க்கிலும் ஒட்டகமானது ஊசியின் காதிலே நுழைவது எளிதாய் இருக்கும். ஐஸ்வர்யவான் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே ஒருபோதும் நுழைய மாட்டான். ஏனென்றால் இங்கே இந்த வாலிபன் ஐஸ்வர்யவானாக இருந்தான். அவன் எல்லாவற்றையும் விட்டு நீ திக்கற்றவர்களுக்கு இல்லாதவர்களுக்கு கொடுத்துவிட்டு சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வா என்று சொன்னபோது என்னால் அது முடியாது என்று சொன்னாரே. அப்பொழுது அவன் உலகத்தை பார்க்கிறான். ஆகவே அவன் ஒருபோதும் தேவனுடைய ராஜ்யத்திற்குள்ளே நுழைய மாட்டான். தன் சொத்தை அவன் விட்டு கொடுக்க நினைக்கவில்லை. ஆகவே அவன் விசாலமான பாதையிலே நடக்கிறான். குறுகலான இடுக்கமான பாதையிலே அவன் நடக்க விரும்பவில்லை. இங்கே ஒட்டகமானது ஊசியின் காதிலே நுழைவது எளிதாக இருக்கும். ஒட்டகம் எப்படி ஊசியின் கொண்டையிலே நுழையும்? ஒட்டகம் எவ்வளவு பெரிய உருவம், கிட்டத்தட்ட யானைக்கு மேலே உயரமானது. அதுவும் தலை நீண்டு குறுகி நெடுங்கி முன்பக்கம் நீண்டிருக்கும், கழுத்து பகுதி குறுகி இருக்கும். இந்த ஒட்டகம் ஊசியின் கொண்டைக்குள்ளே எப்படி நுழையும்? ஆனால் கர்த்தர் எளிதாக இருக்கும் என்று சொல்கிறாரே. இதை கர்த்தர் சொல்கிறார், உவமைகளினால் என் வாயை திறப்பேன். இங்கேயும் உவமைகளாக தான் சொல்கிறார். அப்படி என்றால் இதற்கு அர்த்தம் என்ன என்று பார்ப்போமானால், அந்நாளிலே எருசலேம் நகரிலே 12 வாசல்கள் உண்டு. வியாபாரத்து நிமித்தமாக ஒட்டகத்தின் மேல் பொருள்களை வைத்துக்கொண்டு வெளியே செல்கிறவர்கள் மாலை 6 மணிக்குள்ளாக திரும்பிவிட வேண்டும். 6 மணிக்கு எல்லா கதவுகளும் அடைக்கப்பட்டு ஒரே ஒரு வாசல், சிறிய வாசலான ஊசி வாசல் என்பது திறந்திருக்கும். ஒட்டகத்திலே பொருட்களை விற்கச் செல்கின்றவர்கள் 6 மணிக்கு முன்பாக வந்தால் திறந்திருக்கிற பாதையின் வழியாக சென்று விடலாம். 6 மணிக்கு பின்பு வந்துவிட்டால் ஊசி வாசலுக்குள்ளாக அந்த ஒட்டகம் நுழைவது கிடையாது. ஆகவே அந்த ஒட்டகத்தின் மேலுள்ள பாரத்தையெல்லாம் இறக்கி வைத்துவிட்டு அந்த ஒட்டகத்தை முன்பாக 2 பேர் நின்று அதன் தலையை குனிய வைத்து அதன் உடல் பகுதியையும் குறுக வைத்து உள்ளே இழுப்பார்கள். வெளியே நின்று பேர் அந்த உடல் பகுதி பெரும் பகுதியை அந்த ஊசியின் வாசல் வழியாக உள்ளே தள்ளுவார்கள். இப்படியாக ஒட்டகம் அந்த ஊசி வாசல் வழியாக உள்ளே சென்றுவிடும். ஆனால் பொருள்கள் வெளியே தான் இருக்கும். ஆகவே ஒரு மனிதன் தேவனை பின்பற்ற வேண்டுமென்றால் பாரத்தை இறக்கி வைத்து விடு என்பதுதான். பாவ பாரத்தை இறக்கி வைத்து விடு. பாவ பாரத்தை இறக்கி வைத்து விட்டால் நீ எளிதாக இடுக்கமான வாசல் வழியே நடக்கலாம், கரடுமுரடான பாதைகளிலே நடக்கலாம், செங்குத்தான பாதைகளிலே நடக்கலாம். நீ அந்த வழியை அடையும் போது தேவனுடைய ராஜ்யத்தின் வாசல் உனக்கு இருக்கும். ஆனால் விசாலமான பாதையிலே செல்கிறவர்கள் ஆடிக்கொண்டு சென்றாலும் சரி, பாடிக்கொண்டு சென்றாலும் சரி, அவர்கள் போய் சேருகின்ற இடம் சாத்தானின் ராஜ்யத்திற்கான வாசல் இருக்கும். ஆகவே இன்றைக்கு நீ ஒட்டகத்தின் மேலுள்ள பொருளை இறக்குவது போல உன்னிடத்தில் இருக்கிற சுயத்தை வெறுத்துவிடு. உன்னிடத்தில் இருக்கிற பாவத்தை பாரத்தை இறக்கி வைத்துவிடு. உன்னிடத்திலே இருக்கிற பெருமையை நீக்கிவிடு. இப்படி நீ இந்த இவைகளை நீ நீக்கிவிட்டால் அதுதான் இடுக்கமான வாசல், அதுதான் இடுக்கமான வழி. இந்த வழியை நீ சென்றால் தேவனுடைய ராஜ்யத்தை நீ அடைவாய். இதைத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மத்தேயு புஸ்தகத்தில் 11வது அதிகாரத்தில் 28-இலிருந்து 31வது வசனம் வரை நாம் வாசிப்போமானால், 30வது வசனம் வரை வாசிப்போமானால், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். என் நுகம் மெதுவாயும் என் சுமை இலகுவாயும் இருக்கிறது என்கிறார். ஆகவே இன்றைக்கு நாம் பாவ பாரத்தை இறக்கி வைத்துவிட்டு குறுகலான பாதையிலே நடக்க வேண்டும். பாவ மூட்டைகளையெல்லாம் நாம் இறக்கி வைத்து விட வேண்டும். நம்முடைய பழைய சுபாவத்தை முற்றிலுமாக நீக்கிவிட வேண்டும். நமது சொத்து சுகங்கள், நமது உரிமைகள், நம்முடைய கௌரவம், இவையெல்லாம் இயேசு நமக்காக சிலுவையிலே அறையப்பட்டது போல நாம் இவைகளை விட்டுவிட வேண்டும். இதைத்தான் பவுலடியார் சொல்கிறார். கலாத்தியர் புஸ்தகத்தில் 2ஆம் அதிகாரத்தில் 20வது வசனத்தில் சொல்கிறார், அப்போஸ்தலர் தீர்க்கதரிசிகள் என்பவருடைய அஸ்திவாரத்தின் மேல் மன்னிக்கவும், கலாத்தியர் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 20வது வசனம். கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன் என்று சொல்கிறார். அல்லேலூயா. அதே போல கலாத்தியர் 6ஆம் அதிகாரத்திலே 14ஆம் வசனத்திலே, நானோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவையை குறித்தல்லாமல் வேறொன்றையும் குறித்து மேன்மை பாராட்டாது இருப்பேனாக. அவரால் உலகம் எனக்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறது, நானும் உலகத்திற்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறேன். ஆகவே இந்த உலகத்தை வெறுத்து நாம் தேவனுடைய ராஜ்யத்திற்கு செல்ல வேண்டுமென்றால் நாம் சிலுவையை பின்பற்றி அந்த இடுக்கமான பாதை, அந்த கடினமான வழியிலே நாம் எல்லா விதமான துன்பங்களையும் உபத்திரவங்களையும் அனுபவித்தாலும் சந்தித்தாலும் சாத்தான் நமது வழியில் அநேக தடைகளை சோதனைகளை போட்டுக்கொண்டே இருப்பான். நித்தம் நித்தம் அதை செய்து கொண்டே இருப்பான். எத்தனையோ வசதி குறைவுகள் நமக்கு ஏற்படும். புது புது சோதனைகள் வந்து கொண்டே இருக்கும். இப்படியெல்லாம் வருகின்றதை வைத்து நாம் இந்த பாதையிலே தாங்கிக் கொண்டு நடப்போமானால் இவை கர்த்தர் நமக்கு இந்த சுமையை லகுவாய் மெதுவாய் நமக்கு ஆக்கி தருவார். ஆகவே நித்திய ஜீவனுக்கு நாம் விஷாலமான பாதையை தேர்ந்தெடுக்கக்கூடாது. நித்திய ஜீவனுக்கு நாம் கர்த்தருடைய சிலுவையை எடுத்துக்கொண்டு நாம் பின்பற்றி செல்ல வேண்டும். இதனால் நமக்கு சௌகரிய குறைவுகள் ஏற்படலாம். நித்திய ஜீவனுக்கு அதை நம்மை வழிநடத்துகிறது. ஆகவே எப்படி ஒரு ஐஸ்வர்யமான வாலிபன் நியாயப்பிரமாண சட்டத்தை பின்பற்றுகிறேன் என்று சொன்னானோ, அதேபோல் நியாயப்பிரமாண சட்டத்தை பின்பற்றினால் போராது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னது போல, நீ உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்று நாம் முழு உள்ளத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு பலத்தோடும் முழு மனதோடும் நாம் தேவனை இருதயத்தின் ஆழத்திலிருந்து நாம் நேசிக்க வேண்டும். இதைத்தான் மார்க்கு புஸ்தகத்தில் 10ஆம் அதிகாரத்தில் 20 இரண்டாவது வசனம் நமக்கு வெளிப்படுத்துவதை பார்க்கலாம். அவன் மிகுந்த ஆஸ்தி உள்ளவன் இருந்தபடினால் இந்த வார்த்தையை கேட்டு மனமடைந்து துக்கத்தோடே போய்விட்டான். ஆகவே நாம் சாத்தான் நமக்கு துக்கத்தை தருவான், தூக்கத்தை தருவான், சோதிப்பான். ஏனென்றால் நாம் இடுக்கமான பாதையிலே நடக்க முயலும் போது அப்படிப்பட்டவைகளை தருவான். இடுக்கமான பாதையிலே நடப்பதற்கு நாம் தேவனிடத்திலே தாவீதை போல முழு இருதயத்தோடு, முழு பலத்தோடு, முழு மனதோடு, முழு ஆத்மாவோடு ஜெபிக்க வேண்டும். வேதத்தை தாவீதை போல இரவும் பகலும் வேதத்திலே தியானமாக இருக்கிறவன் பாக்கியவான் என்று சொன்னது போல நாம் பாக்கியவானாய் இருக்க வேண்டும். தூக்கத்தை கர்த்தர் ஒரே நிமிடத்திலே கலைத்து விடுவார். துக்கத்தை கர்த்தர் ஒரே நிமிடத்திலே போக்கி விடுவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையே சாத்தான் சோதித்த போது அவர் எப்படி தன்னை காத்து கொண்டாரோ அதே போல நாம் தேவனுடைய பணியை செய்யும்போது, தேவனுடைய ஊழியத்தை செய்யும்போது சாத்தான் நமக்கு கொண்டு வருகிற சோதனைகளை எல்லாம் மேற்கொள்ள நம்முடைய திராணிக்கு உட்பட்ட சோதனைகளை மட்டும்தான் கர்த்தர் அனுபவிப்பார். யோபுவை போல நமக்கு அப்படிப்பட்ட துன்பங்களை யோபுவுக்கு அனுமதித்தாலும் கூட முன்னின்ற நிலைமையை காட்டிலும் பின்னின்ற நிலைமை இரட்டத்தனையாக ஆசீர்வதித்தது போல தேவன் ஆசீர்வதிப்பார். ஆகவே இன்றைக்கு நாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய வழி தேவனுடைய வழி. தேவன் சொல்கிறார், உன் வழி என் வழி அல்ல, என் வழி உன் வழி என்கிறார். ஆகவே அந்த வழியாக அவரை பின்பற்றி இடுக்கமான வாசல் வழியாக செல்ல வேண்டும். ஒட்டக ஊசியின் கொண்டைக்குள்ளே நுழைவது போல இன்றைக்கு உலகத்தின் ஐஸ்வர்யங்களை விட்டுவிட்டு நாமும் அந்த இடுக்கமான பாதைகளுக்குள்ளே நுழைய வேண்டும். நம்மை கர்த்தர் முன்னே 2 பேர் தூதர்களை வைத்து இழுப்பார், பின்னே 2 தூதர்களை வைத்து தள்ளுவார். நாம் நிச்சயமாகவே தேவனுடைய ராஜ்யத்திற்குள்ளே நுழைவோம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கமும் உருக்கமும் உடைய.